அனைவருக்கும் வணக்கம். கடந்த அக்டோபர் மாதம் Madurai Meenakshi Amman கோவிலில் உள்ள பொற்தாமரை குளத்திற்குள் நீர் வெள்ளமென சூழ்ந்தது. கோவில் வளாகத்திற்குள் திடீரென வெள்ளம் சூழ்ந்தது எப்படி என்று இதுவரை எவருக்கும் தெரியவில்லை. இந்த நிலையில் Madurai Meenakshi Amman ஆலயத்தில் உள்ள ஒரு கடையில் நள்ளிரவு தீ விபத்து ஏற்பட்டது. இது மெல்ல மெல்ல அடுத்தடுத்த முப்பது கடைகளுக்கும் பரவியதால் தீ பயங்கரமாக கொழுந்து விட்டு எரிந்தது. ஏற்கனவே வெள்ளம் சூழ்ந்தது. தற்போது தீ விபத்தும் ஏற்பட்டுள்ளதால் பஞ்ச பூதங்களில் நீரும் நெருப்பும் வந்துவிட்டனவே என பொதுமக்கள் பீதி அடைந்துள்ளனர். அதே போலவே ஜோதிடர்களும் இது அபசகுணம் என்றே கருத்து வெளியிட்டு வருகின்றனர். இது குறித்து பிரபல ஜோதிடரான வித்யாதரன் தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில், ஜோதிட ரீதியில் மதுரை ஆளக்கூடிய கிரகம் சனி பகவான் தற்போது மூல நட்சத்திரம், அதாவது கேதுவின் நட்சத்திரத்தில் உள்ளார். இதனால் சனி பகவானின் ஆட்சிக்கு உட்பட்ட நகரங்களில் எல்லாம் இது மாதிரியான பாதிப்புகள் உண்டாகும். மதுரை மீனாட்சி அம்மனை ஆளக்கூடிய கிரகம் புதன். Amman மிகவும் Shakthi வாய்ந்தவராக உள்ளதால் சுக்கிரனும் இந்த கோவிலின் அதிபதியாக வருகிறார். இந்த இரு முக்கியமான கிரகங்களும் பாதிப்படைந்ததாலேயே கடந்த அக்டோபர் மாதம் பொற்தாமரை குளத்தில் வெள்ளம் புகுந்தது. புதனும் சுக்கிரனும் சூரியனுடன் இருப்பது நன்மையை தரும். ஆனால் இவை இரண்டும் கேதுவுடன் சேரக்கூடாது. இந்த சம்பவம் நடந்த நேரமானது கன்னியா லக்னமாகும். இது புதன் ஆகும். அந்த புதன் கேதுவுடன் இருப்பதால் தீ விபத்து நடந்துள்ளது. நவம்ச கட்டத்தில் பார்க்கும்போது புதன் நீச்சமாக இருக்கிறார். சுக்கிரனும் பகை வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். இந்த சம்பவம் நடந்த ஓரை சந்திர ஓரை. இது பெண்ணாதிக்கம் உள்ள கிரகம். இந்த கிரகங்களெல்லாம் பலவீனமடைந்துள்ள நேரத்தில் இதுபோல் தீ விபத்து நடந்துள்ளது நல்லதல்ல. மீனாட்சி அம்மன் கோவில் தீ விபத்து சம்பவத்தால் ஆட்சியாளர்களுக்கு ஆபத்து ஏற்படும். ஆட்சியை தொடரக்கூடியதில் நிறைய சிக்கல்கள் உள்ளன. ஆட்சி மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. சட்டம் ஒழுங்கு கெடும் நிலை ஏற்படும். ஆட்சியாளர்களுக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படும். சமாதான சின்னமாக இருப்பவை புறாக்கள். தேவ ரிஷிகள் அம்சங்கள் கொண்ட புறாக்கள் கருகியுள்ளது ஆரோக்கியமான விஷயம் அல்ல. அது மட்டுமின்றி கடும் வறட்சி, பஞ்சம், தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். மேலும் பெண்களுக்கும் பாதிப்புகள் ஏற்படக்கூடும். மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதியிலிருந்து செவ்வாயும் சனியும் ஒரே வீட்டில் ஒன்று சேரப்போகிறார்கள். மே மாதம் ஒன்றாம் தேதி வரை இவர்கள் இங்கேதான் இருப்பார்கள். இந்த காலகட்டத்தில் இயற்கை சீற்றங்கள், பூகம்பங்கள், பூமியில் திடீர் பள்ளங்கள் உருவாதல், கடல் சீற்றம், ஆட்சி மாற்றம், கட்சி தாவுவது, அணிகள் மாறுவது, புதிய கட்சி தொடங்குவது உள்ளிட்டவை ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் என தெரிவித்துள்ளார். என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.